நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் கடந்து செல்லும் ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னால் ஒரு பெரிய காரணமே உள்ளது. உதாரணத்திற்கு, ரயில் நிலையங்களில் பெயர் பலகை எப்போது மஞ்சள் நிறத்திலும் ஊர்களின் பெயர் கருப்பு நிறத்திலும் தான் இருக்கும். சாலைகளின் நடுவே இருக்கும் கோடுகள், வாகனங்களின் டயர்களில் இருக்கும் முள் வடிவிலான துண்டுகள் என ஏராளம் உள்ளது. ஆனால் இதற்கு எல்லாம் ஒரு காரணம் உள்ளது. அதுபோன்று குவிந்து கிடக்கும் லட்சக்கணக்கான சுவாரஸ்ய தகவலில் ஒன்றைதான் நாம் தற்போது பார்க்க இருக்கிறோம். சமூக வலைதளங்களிலும் சரி, பணத்திலும் சரி, இணையதளங்களிலும் சரி, 1000 என்ற எண்ணிற்கு ஆங்கில எழுத்தான K என்று குறிப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். மில்லியன் என்ற எண்ணிற்கு M என்ற எழுத்தும் பில்லியனுக்கு B என்ற குறியீடும் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் 1000 என்ற எண்ணிற்கு மட்டும் ஏன் K பயன்படுத்தப்படுகிறது தெரியுமா? மேற்கத்திய நாடுகள் பலவும் கிரேக்கம் மற்றும் ரோமன் கலாச்சாரத்தின் தாக்கத்தையே அதிகம் கொண்டுள்ளன. அதே போலதான் இந்த K என்ற எழுத்து பயன்படுத்துவதற்கும் மூலம் அங்கேதான் இருக்கிறது. கிரேக்கம் மொழியில் சிலியோய் என்றால் 1000 என்று பொருள். கிரேக்க வார்த்தையான சிலியோய் என்பது பிரெஞ்சுக்காரர்களால் கிலோ என்று சுருக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் கிலோமீட்டர், கிலோகிராம் போன்றவை கணிக்கப்பட்டது. அந்த கிலோ என்பதற்காக தான் K என்ற குறியீடு கொடுக்கப்படுகிறது. மேலும் மில்லியன் என்ற எண்ணிற்கு M என்ற எழுத்தும் பில்லியனுக்கு B என்பதைப் போல ட்ரில்லியன் என்பதற்கு T என குறிப்பிடப்படும். எனவே 1000 என்பதற்கு T என்ற எழுத்து பயன்படுத்துவதில்லை.